என் அன்பு குழந்தையே, என்னை நீ நாடினால் போதும், உன்னுடைய வாழ்க்கையின் சங்கடங்கள் எல்லாம் விலகி ஓடிவிடும். உன்னை விட நம்மை நம்பும் தெய்வம் வாராகி அம்மா என்பதை நீ தெரிந்து கொள். தாயின் கருணை என்பது பாதியிலும் நீ மனம் உடைந்திருந்தால் கூட மீதியை தானாக பொறுப்பேற்கக்கூடிய சக்தி. நீ வேண்டியது நேரத்தில் கிடைக்கப் போகின்றது. நீ தாழ்ந்திருக்கின்றாய் என்றால் நான் உன்னை உயர்த்த வந்திருக்கின்றேன். நீ அழுத கணம் என்னுடைய வருகையின் தொடக்கம். இனிமேல் அழப்போவது இல்லை. நீ இன்றி யாருக்கும் நான் எந்த ரகசியத்தையும் சொல்ல விரும்பவில்லை. இன்றி நான் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன் என்றால் நீ என்னுடைய இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் செல்ல குழந்தை. நீ நம்பும் வழிகளில் உறுதியில்லாமல் போனாலும் என் வாக்கை கேட்க மறப்பது இல்லை. 3 நிமிடத்தில் 3 மிகப்பெரிய விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நற்செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய வீட்டில் நிம்மதி நிலைக்கும், அன்பு பெருகும், ஒற்றுமை மேலோங்கும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழத் தொடங்கி விடுவீர்கள். எதிர்பார்த்த எதிர்பாராத இடத்திலிருந்து எல்லா நன்மைகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று இரவுக்குள் நடக்கப் போகின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்திற்கான தொடக்கமாக இருக்கும். உன் வாழ்க்கைக்கான நீ காத்திருந்த தருணத்தை இப்பொழுது நீ பெறப்போகின்றாய். கண்ணீரோடு கேட்டதற்கு இப்பொழுது வாக்குறுதியை நான் தருகின்றேன். தருணங்களை எல்லாம் தாண்டி நேரத்தை மாற்றும் சக்தி இப்பொழுது வந்திருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்திற்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. என் குழந்தையே, அம்மா உனக்கு வழிகாட்ட வந்திருக்கின்றேன். தடைப்பட்ட சக்கரங்கள் எல்லாம் திரும்ப ஓடத் தொடங்கும். உன் உள்ளம் அமைதியாகும். காரணமில்லாமல் சந்தோஷமானது தானாக பிறக்கும். உன்னுடைய எதிர்காலத்தில் வெளிச்சம் பொங்கும். இந்த தாயின் பார்வை அங்கே செயல்பட்டு உன்னை காக்கும். தென்றல் வந்து மீண்டும் உன்னை மலர வைக்கும். உன் வாசலை நோக்கி அதிர்ஷ்டம் தேடி வந்து விட்டது. விதி எழுதப்பட்டிருக்கலாம், ஆனால் என் விரல் அதை உனக்கு நல்ல விதியாக இப்பொழுது நான் மாற்றி எழுதிவிட்டேன். வாராகி அம்மனுக்கு நீ செய்கின்ற பூஜை, ஓம் ஹ்ரீம் வாராகி தாயே நமக என்று நீ சொல்லக்கூடிய அந்த மந்திரம், உன் அன்பு குரல், உன் உள்ளத்தின் சுத்தம் எல்லாம் எனக்கு மிகவும் பிடித்து விட்டது. உன் வாசலை நோக்கி நல்ல அதிர்ஷ்டத்தை நான் இப்பொழுது அனுப்பி வைக்கின்றேன். நற்செய்திகளை அனுப்பி வைக்கின்றேன். சிறப்பான விஷயங்களை எல்லாம் உன்னை தேடி வரச் செய்வேன். நான் உன்னுடைய உள்ளத்தை அறிந்து புரிந்து உன் தேவைகளை நான் நிறைவேற்றி வைப்பவள். உனக்கு எது நன்மை என்று எனக்கு தெரியும். அந்த நன்மைக்கான விஷயங்களை எல்லாம் தாமதப்படுத்தாமல் நான் நடத்தி கொடுப்பேன். உன் மனதின் கஷ்டத்தை அறிந்து அந்த கஷ்டத்தை நான் போக்குவேன். தீராத வலிகளை எல்லாம் இந்த வாராகி நான் தீர்த்து வைப்பேன். நல்லதொரு முன்னேற்றத்தை உன் வாழ்க்கை இப்பொழுது காணப்போகின்றது. என் குழந்தையே, நீ கஷ்டப்பட வேண்டாம். உன் கண்ணீரை துடைக்க இந்த வாராகியின் கரங்கள் வந்து விட்டது. இனிமேலும் நீ அழப்போவது இல்லை. ஆனந்தத்தில் பொங்குவாய். நல்லது நடக்கும்.